வணக்கம். அத்திப்பழம் களிமண் நிலம் மற்றும் ஆற்றுப்படுகைகளில் வளரக்கூடியது. இந்த அத்திப்பழத்தோட மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அத்திப்பழம் சாப்பிடும்போது உணவு ரொம்ப ஜீரண ரொம்ப சீக்கிரமாக ஜீரணம் செய்கிறதுக்கு இது உதவி செய்யுது. உடல் சுறுசுறுப்பாகும். அது மட்டும் இல்லாமல் கடும் பித்தத்தை வியர்வை மூலமாக வெளியேற்றி நுரையீரல் கல்லீரல்கள் கல்லீரல்களில் இருக்கிற தடுப்புகளை இந்த அத்திப்பழம் நீக்குது. இந்த பழத்தை சாப்பிட்றதுனால வெட்டையின் ஆணிவேர் அற்று போகுது. கால் விரல்களில் உண்டாகிற ஒரு வித நோய் வராமல் இருக்கும். அத்திப்பழம் சாப்பிட்றதுனால நாய் வாய் நாற்றம் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் தலைமுடி நீளமாக வளர்கிறதுக்கும் அத்திப்பழம் உதவி செய்யுது. தினமும் இரண்டு அத்திப்பழங்கள் சாப்பிட்றதுனால ரத்த உற்பத்தி அதிகரிக்கும், உடல் வளர்ச்சி அடையும். மலச்சிக்கல் நீங்கிறதுக்கு உணவிற்கு பிறகு சிறிதளவு அத்தி விதைகளை சாப்பிடலாம். நாள்பட்ட மலச்சிக்கலை குணமாக்க இரவில் தூங்குவதற்கு முன்பு அன் ஐந்து அத்திப்பழங்களை சாப்பிடணும். நிறைய பேர் வந்தீங்க பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்தில் he haemoglobin கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் ரத்த ஊசி போடுறதுக்கு கூட சில நேரங்களில் நம்மளுக்கு சூழ்நிலை உருவாயிடும். அந்த மாதிரி சமயங்களில் நம்ம இந்த அத்திப்பழத்தையும் கருப்பு திராட்சையும் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வாரத்திலேயே நம்மளுக்கு ரெண்டுலேருந்து மூணு பாயிண்ட் வரைக்கும் ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இது வந்து நான் அனுபவத்தில் கண்டது. அதனால் அத்திப்பழம் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே ஹீமோக்ளோபின் இதுக்கும் ரத்த உற்பத்திக்கும் ரொம்பவுமே சிறந்தது. போதை பழக்கம் அப்புறம் இதர விதா வியாதிகளால் ஏற்படுற கல்லீரல் வீக்கத்தை குணப்படுத்துறதுக்கு அத்திப்பழங்கள் அருமருந்தாக இருக்குது. அத்திப்பழத்தை வினிகரில் ஒரு வாரம் ஊற வச்சு தினமும் சாப்பிட்றதுனால சிறுநீரக பையில் ஏற்படும் கல் போன்ற பிரச்சனைகள் தீரும். ஆஸ்துமா, வலிப்பு நோய், உடல் உல உடல் அலைச்சல், சோர்வு, அசதி போன்றவற்றை அத்திப்பழம் நீக்கும். அத்திப்பழத்தை சாறு பிழிஞ்சு அது கூட தேன் கலந்து சாப்பிடும்போது மூல நோய் குணமாகும். அத்தி இலைகள் இலைகளை உலர வைத்து தேனில் கலந்து சாப்பிடும்போது பித்தம் குணமாகும். உடம்புல இருக்கிற ஒன்பது துவாரங்கள்ல இருந்து வெளியேற ரத்தம் கட்டுப்படும். வாய்ப்புண் ஈறுகளில் ஏற்படுற பிரச்சனைகளை குணமாக்க அத்தி இலைகளை தண்ணீரில் கொதிக்க வைத்து வாய் கொப்பளிக்கலாம். இல்லை அப்படின்னா அத்தி இலைகளை நல்லா தூள் செஞ்சு வச்சுட்டு நம்ம பல்பொடி மாதிரி உபயோகிக்க வாயில் ஏற்படுற எந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. பல்லுமே நமக்கு சொத்த விழுகாமல் இருக்கும். அதோட அடிக்கடி நொறுக்கு தீனிகளை சாப்பிட்ற விரும்புகிற குழந்தைகளுக்கு ஏற்ற ஒரு சிறந்த தேர்வு இந்த அத்திப்பழம். இவற்றில் கலோரிகள் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால உடல் எடை குறைப்பிற்கும் குறைவான கலோரிகள் கொண்ட உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்களுக்கும் இது அதிகம் உணவு உதவுது. அது மட்டும் இல்லாமல் அத்திப்பழத்தை சாப்பிட்றதுனால ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைக்குது. அது மட்டும் இல்லாமல் செரிமான ஆற்றலையும் அதிகப்படுத்துது. இது அத்திப்பழம் நம்ம ரெகுலராக ரெகுலராக இல்லை அப்படின்னாலும் வாரத்தில் ஒரு இரண்டு மூன்று முறை நம்ம எடுத்துக்கும் போது இந்த நன்மைகள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். சர்க்கரையின் அளவும் ஜாஸ்தியாகாது, இதயத்தின் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும், செரிமான மண்டலத்தை ஊக்குவிக்குது, எலும்புகள் மற்றும் தசைகளுக்கு வலு சேர்க்குது, இரத்த சோகையை நிரந்தரமாக குணப்படுத்துது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.